Welcome back to Gaming News channel. இந்த மேட்ச்சில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரேங்க்டு கிளாஷ் ஸ்குவாட் மேட்ச் விளையாட வந்திருக்கோம். இந்த மேட்ச்சில் நம்மளோட குறிக்கோள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, கில் எடுக்கிறோம். வெறும் ஓசி கில் மட்டும் தான் எடுக்கிறோம்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
கேம் ஆரம்பிச்சிடுச்சு, ஓடிக்கொண்டு இருக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஓசி கில் எவன் வந்து மாட்ட போகிறான்னு தெரியல. தம்பி வெள்ளை சட்டை முன்னாடி ஓடுறாரு. தம்பி வெள்ளை சட்டை சுட்டுட்டா நம்ம அடுத்தது சுட்டு ஓசி கில் எடுத்துக்கலாம். நினச்ச மாதிரி ஓசி கில் வந்துடுச்சு. சூப்பர். தம்பி நீ சுட்டு வைப்பா, நான் அடுத்த கில் எடுத்து வரேன். தம்பி ரெட் கலர் சட்டை வாங்க வாங்க, நம்மளுக்குன்னே வரானுங்கய்யா. வந்து எப்படி வாங்கின பத்தியா? யார் அவன்? நம்ம டீம்மேட் வேறு கீழே வந்து கிடக்குறான், அவனுக்கு உயிரை குத்துரும். டே என்னடா பண்ணியிருக்க? உன் கீழே திருடினதுக்காக என் கீழே உயிர் கொடுக்க விட்டல பாத்தியா? இதுதான் நேரன்றது. எப்படி வந்து வெட்டினா பாத்தியா? தம்பி யாருக்கிட்ட நம்மளுக்கு மூணாவது ஓசிக்கிலும் கிடச்சிச்சு. அருவா இருக்க அருவால ஒரே வெட்டு. தம்பி ஓடினா மட்டும் ஒன்று விட்டுருவோமா? வரண்டா டே. ஏ வெட்டு. தப்பிச்சிட்டான்டா. அடங்குயால 118 பைசா. டே நில்றா நில்றா, எங்கடா ஓடுறா டே. நாலாவது கிலோ நம்மளுக்கு தான். சூப்பர். வெற்றிகரமாக 4 ஓசி கிலோ எடுத்துட்டோம். ரவுண்ட் 2 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரவுண்ட் 2க்கு தேவையான பொருள்லாம் வாங்கியாச்சு. கொய்யால ரெடியாக இருக்கும். எவனா கண்ணில் போகிறோன்னா போட்டு சாத்த வேண்டியது தான். டே வெள்ளை சட்டை எங்கடா ஓடுற? மதிக்காம நாய் ஓடுது, அடி வாங்கி சாக போகுது போல். ஏ நம்மளுக்கான ஒரு கில்லுடா, நம்மளுக்கு ஒரு கில்லு கிடச்சிச்சு. நான் எப்படி செத்தான் பார்த்தியா? இதுக்கு தான்டா ஓடக்கூடாதுன்றது. பொறுமை கடல்னு பிரித்து பார்த்தம்பியே. வாங்க வாங்க வாங்க, நம்மளுக்கு நம்ம கில்லு தான் முக்கியம். எடுத்துகிட்டு வந்து உயிரோடு இருந்தால் ஒன்று ஒன்றா காப்பாற்றுறேன். மேலே எட்டி பார்க்குறேன் பாரு. ஏய் வாங்க வாங்க. அடா பாய், கொஞ்ச நேரத்தில் என்னைய போட்டு இருப்பானுங்கடா. என்ன இருந்தாலும் நம்ம டீம்மேட்டாக போயிடறான். உயிர் கொடுத்து தொலைவான், என்ன பண்ணுறது? தம்பி நான் உன் கில்லை திருடினேன் தான், அதுக்குன்னு நீ வந்து இப்படிலாம் உயிர் கொடுக்க வச்சு கில் எடுக்கலாம்னு நினைக்கிற பார்த்தியா? அதுதான் தவறான விஷயம். அதுக்கு தான் உன்னை பழி வாங்கினேன் நான். பாரு, அந்த லிஃப்ட்டில் ஒருத்தன் இருக்கான்னு நினைக்கிறேன். அம்புக்குறி மேலே காட்டுது. பாம்பு தூக்கி போட்டு சாவடிக்க வேண்டியது தான் நாயை. கரெக்டாக குறி பார்த்து போட்டோன்னா பையன் காலி ஆகிடுவான். போடு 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 போடு. ஆடா பாய், பாம்பு நம்ம மேலே விழுந்துச்சுடா. ஷே தம்பியை உயிர் குத்தெல்லாம் வந்து உன் நன்றி கடனை காட்டுறா. டேய் டேய் உயிர் கொடுக்குற கொஞ்சம் நவுந்து போய் தான் உயிர் கூடாண்டா. டேய் நவுறாம சாவ வச்சிருவான் போல. டே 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 ஆடா பாவி, கொஞ்சம் நவுந்து போய் உயிர் குத்தானடா. டேய் ரவுண்ட் 3 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னடா ரோஸ் கலர் சட்டை மூலையில் முக்கின்னு இருக்க? அடா பாவி, நெட்டு போனோம்டாடா. நீ நமக்குனே வரானுங்கய்யா. என்னடா ஒவ்வொருத்தராக கில்லாயின்னு இருக்கீங்க? டேய் என்னடா டேய், ஆரம்பிச்சு 2 நிமிஷம் ஆகல, அதுக்குள்ளே என்னடா இப்படி எல்லாரும் கில்லாயிட்டீங்க? என்னடா தன்னந்தனியாக விட்டு போயிட்டீங்க. டேய் நான் எப்பட்றா 3 பேரை சமாளிப்பேன்? சரி பார்ப்போம். ஐயோ நம்மளை சுற்று போட்டானுங்க. அம்புக்குறி நேராக தான் காட்டுது. கொய்யால எட்டி பார்க்குறேன். போடு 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 போடு. தப்பிச்சிட்டாயா. மேலே ஒருத்தன் இருக்கான். ஆஹா சுற்றி வளைக்கிறானுங்களே, என்ன பண்ணுறது? இந்த வாரம் தனியாக இந்த நாயை ஃபஸ்ட்டு தூக்கும். ஏ போடு போடு போடு. இங்கே டவுன்ரா. ஒருத்தன் காலி ஆகிட்டான். இன்னொருத்தன் ரெட் கலர் சட்டே போடு போடு போடு. அவள் தான் நம்மளை போட்டானுங்க.
கொய்யால அந்த மேட்ச் தான் ஒழுங்காக விளையாடல, இந்த மேட்ச்சில் தோத்திங்க செருப்பு தச்சிருவேன். அம்புக்குறி ஸ்ட்ரீட்டாக தான் காட்டுது. அதுக்குள்ளே 2 பேர் செத்துட்டானுங்கடா. டேய் எங்கேருந்துடா வரீங்க? ஏ எட்டி பார்க்குற மாதிரி போடு போடு போடு. ரெட் கலர் சட்டை நம்மளுக்கு தான். டவுன் ஆயிட்டான்டா. இப்படியே வெற்றிகரமாக ஒரு கில் எடுத்தாச்சு. இன்னும் 2 பேர் இருக்கானுங்க. பையன் தன்னந்தனியாக கஷ்டப்படுறான், நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம். எங்கடா இருக்கீங்க எனிமிங்களா? ஊய் மேலே இருக்கானுங்கடா. எப்படி குச்சிது பார்த்தியா? போடு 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 போடு. ஒரு கில்றா. ஏ இன்னொருத்தனும் கீழே தான்டா இருக்கான். எகிரு எகிரு போடு போடு போடு. எப்படி முச்சான் பார்த்தியா? 2 பேரும் நான் தான் முச்சேன். எதுக்குடா வரீங்க தண்டக்கருமாந்துருங்களா? 2 மேட்ச் அவனுங்க ஜெயிச்சுக்கிறானுங்க, 2 மேட்ச் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இந்த மேட்ச் நம்ம தான் ஜெயிப்போம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். இவனுங்களை வச்சு நீ எங்கே ஜெயிக்கிறது? ஓ இதுடா, இது ஸ்பேஸு. ஏய் ஆடாப்பா எகிற முடியல. ஏ எகிரு. என்னடா இது? எகிரிட்டோம். சும்மா எகிரினாலே வானத்தில் பறப்போம். இப்படி இங்கே பத்துக்கணுன்னா எவன் வந்தாலும் தலையிலே சுட்டலாம். எப்படி நம்ம ஐடியா? ரொம்ப குறி பின்னாடி தான் ஏன் காட்டுது? பின்னாடி தான் வரானோ? ஏய் அடப்பா நம்மளால. ஏய் எவன்டா அது எனக்கு பின்னாடி இருந்து சொல்கிறவன்? நம்ம இடத்துக்கே வந்துட்டு இருக்கானுங்க. குதி குதி போடு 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 போடு. கில்லு நமக்கே. ஏய் எனக்கு பின்னாடி இன்னொருத்தன்டா. டேய் எங்கேருந்தாண்டா வரீங்க? போடுறடே ஹெட்ஷாட்டு. எங்கே இருக்கானுங்கன்னு தெரில. ஏ பாத்துறேன்டா, படிக்கு மேலே இருக்கான்டா. டேய் ஏ பின்னாடி பக்கம் வந்துச்சு. இப்போ சுடு சுடு சுடு. ஏய் அதில் காலி ஆகிட்டான்டா. இவனை ஃபஸ்ட்டு கில் எடுத்துருவோம். நம்மளுக்கு பின்னாடி வந்து திருப்பி இன்னொருத்தன் சுட்டுருவான். ஏடா போய் சுற்று. ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். ஏ நான் தான் பேக் பேக். வா லாஸ்ட்டு மேட்ச்ரா. இந்த மேட்ச்சு மட்டும் ஜெயிச்சிட்டோம். நம்ம 3 மேட்ச்சு ஜெயிச்சிருக்கோம், அவனுக்கு 2 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கானுங்க. கொய்யால இதான் லாஸ்ட்டு மேட்ச்சு. டே எப்படியோ லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். கொய்யால இதில் மட்டும் ஜெயிக்கலை அவ்வளோதான், சாணி வெளில வந்துடும் பார்த்துக்க. ஓடுறோம் ஓடுறோம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். கண்ணில் ஒரு எனிமி காணல. அதை வந்து நம்மளுக்குனே வரானுங்க முன்னாடி. எப்படி செத்தான் பார்த்தியா? அதை இன்னொன்று பேர் இன்னொன்று மாட்ட நம்மளுக்குனே வராங்கடா. டேய் லைனாக வந்து இப்படியே சுற்றிங்கன்னா நல்லாயிருக்கும்டா. இன்னும் 2 பேர் இருக்கானுங்க. இப்படி ஓரமாக முக்கில் உட்காந்து ஃபஸ்ட்டு மெட்கிட்ட போட்டுப்போம். அதை இன்னொருத்தனும் மேலே தான் ஓடுறான். சூப்பர். ஏ வாங்க வாங்க வாங்க. கொய்யால டவுன் ஆகிட்டான்டா. என்னடா ஒன் வீஸ் சொன்னால் போது ஜெயிக்கலன்னா அசிங்கமாக போயிடுமே. டக்குன்னு வாடா, பக்கு பக்குன்றல எந்த பக்கம் வந்து வரப்போகிறேன்னு. போடு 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 போடு. சூப்பர், ஜெயிச்சிட்டோம். இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க, பிடிக்கலாம் கமெண்ட்டில் தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங்.